ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, தீபா வந்து அந்த போலீஸ் சாமியார்கிட்ட அழைச்சிட்டு போகிறதுக்காக காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அபிராமி அத்தையை வந்து இந்த நிலைமையை வந்து என்னால் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க கூட முடியல. இந்த புடவை வந்து அம்மன் கட்டியிருந்த புடவை, அத்தை வந்து இந்த புடவை வந்து எனக்காக ஏலத்தில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்பாங்க, சரி தீபா, உன் அத்தைக்காக நீ என்ன பரிகாரம் வேணாலும் பண்ணுவியா தீபா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபாவும் சொல்லுவாங்க, அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவேன் ரம்யா, என் அத்தை வந்து எனக்கு அம்மா மாதிரி, என் அத்தைக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் ரம்யா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து யோசிப்பாங்க, இந்த தீபா வந்து அம்மன் கட்டிக்கிட்டு வந்த புடவை வந்து கட்டிக்கிட்டு வந்தான்னா கண்டிப்பாக வந்து இவ போலீஸ் சாமியார்னு எப்படியும் கண்டுபிடிச்சிருவா, அதனால வந்து இந்த புடவை வந்து இந்த தீபா வந்து கட்டிக்கிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து காரில் வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஒன்று வச்சிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா எடுத்து குடிக்கிற மாதிரி டக்குன்னு தீபா மேலே வந்து ஊற்றி விட்ருவாங்க. சரிடி தீபா, என்னை மன்னிச்சிடி தீபா, தெரியாமல் பட்டுடி தீபா, தீபா நம்ம வேணால் வேறு சேரி மாற்றிக்கிட்டு போகலாமாடி தீபா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியாது அந்த டயத்தில். சரி விடுடி அம்மு, நீ தெரியாமல் தானே கொட்டுன, பரவாயில்லடி அம்மு, நம்ம வேணால் வேறு சேரி மாற்றிக்கிட்டு போகலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஒரு கடைக்கு வந்து அழைச்சிக்கிட்டு போவாங்க. அங்கே போய்ட்டு ரம்யா வந்து தீபாவுக்கு வந்து ஒரு சேரியை எடுத்து கொடுத்து அதை வந்து கட்டிட்டு வர சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா தீபாவும் அந்த சேரியை கட்டிக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறமா அந்த சாமியாரை பார்க்குறதுக்கு ரம்யா வந்து அழைச்சிக்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த சாமியார் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த சாமியார் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சாமியார் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி ஹெட்டப்பெல்லாம் போட்டுக்கிட்டு பக்காவாக இருக்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, தீபா நீ பார்க்க வேண்டிய சாமியார் வந்து அவங்க தான், அவங்க வந்து எது சொன்னாலும் அப்படியே பழிக்கும் தீபா, கண்டிப்பாக வந்து அவங்க சொல்கிற பரிகாரத்தை மட்டும் நீ பண்ணிட்டேன்னா உன்னோட அத்தைக்கு வந்து எதுவுமே ஆகாது, அவங்க வந்து எப்படியும் கண்டிப்பாக உயிர் பிழைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ஏழு எட்டு பெட்டு போட்டு விடுறாங்க தீபா கிட்ட. அப்போ உடனே தீபா உடனே கேட்குறாங்க, அது சரிடி அம்மு, இங்கே வந்து இவ்வளோ கூட்டமாக இருக்கே, இவ்வளோ கூட்டத்தில் நம்ம எப்படி போய்த்து பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, அதை பற்றி நீ எதுவும் கவலைப்படாதடி தீபா, நான் வந்து இந்த சாமியார்கிட்ட வந்து ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சுட்டேன், அதனால வந்து நம்ம ஈஸியாக போய்த்து பார்த்துடலாம் தீபா, வா தீபா நம்ம போய்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வந்து அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ உடனே அந்த சாமியாரும் வாமா உட்காருமா அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவும் போய்த்து உட்காடுறாங்க. அப்போ உடனே அந்த சாமியார் வந்து சொல்கிறாங்க, இப்போ உன்னோட அத்தை வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக தான் நீ என்னை பார்க்கறதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொன்னதோட தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா வாரி தூக்கி போடுறது, எப்படி சாமி கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு. அது எல்லாமே எனக்கு தெரியுமா, ஏன்னா நீங்கள் வருவேன்னு எனக்கு வந்து ஏற்கனவே அறிகுறி தெரிஞ்சிச்சு, உங்கள் அத்தை வந்து இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, அதானே உங்கள் அத்தைக்கு வந்து இப்போ ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கு தானே நீங்கள் வந்திருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. தீபாவும் ஆமாம் சாமி நான் அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சாமியார் வந்து சொல்லுவாங்க, ஒரு பொண்ணால் தான் உங்கள் அத்தையோட உயிருக்கே ஆபத்து வந்திருக்கு கரெக்டாக அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் சாமி, எப்படி சாமி இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு அப்படின்னு. எல்லாமே எனக்கு தெரியுமா, நான் சொல்கிற பரிகாரத்தை மட்டும் நீ பண்ணினீன்னா கண்டிப்பாக உன்னோட அத்தையோட உயிருக்கு வந்து எந்த ஆபத்தும் வராதம்மா, அதை நீ பண்ணுவியா அப்படின்னு கேட்பாங்க. உடனே அப்போ தீபாவும் சொல்லுவாங்க, சாமி அது உயிரை போகிற காரியமாக இருந்தால் கூட நான் கண்டிப்பாக பண்ணுவேன் சாமி, என் அத்தைக்காக நான் எது வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே அந்த சாமியார் சொல்லுவாங்க, சரிம்மா அப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை மட்டும் நீ பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி சாமியார் வந்து அந்த பரிகாரத்தை சொல்லுவாங்க. வடபழனி பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அந்த கோயிலில் போய் நீ முங்கி எழுந்திருச்சு அந்த கோயிலை வந்து மூணு தடவை நீ சுற்றி வரணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது, அதை மட்டும் நீ கண்டிப்பாக பண்ணணுமா. உன்னோட தாலியை கிளட்டி வச்சுட்டு உங்கள் அத்தை முன்னாடி வந்து நீ சத்தியம் பண்ணிட்டு தானமா வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த சாமியார் வந்து கேட்பாங்க. தீபாவும் ஆமாம் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்மா, இப்போதைக்கு உன் தாலி வந்து உன் கழுத்தில் ஏறக்கூடாதுமா. அப்படி ஏறுனுச்சுன்னா உன்னோட அத்தையோட உயிருக்கும் உன்னோட புருஷனோட உயிருக்குமே ரொம்பவே ஆபத்து வரும்மா. என்ன சாமி திடீர்னு இப்படி சொல்கிறீங்க? நான் உங்ககிட்ட வந்தது ஏதாச்சும் நல்லது நடக்கும்னு தான் வந்தேன். ஆனால் நீங்கள் என்னடானா என்னோட தாலி வந்து மறுபடியும் கழுத்தில் ஏறக்கூடாதுன்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே சாமி அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்பாங்க. அதுக்கு உடனே அந்த சாமியார் வந்து சொல்லுவாங்க, அம்மா நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதாம்மா. அதை மட்டும் நீ பண்ணலைன்னா கண்டிப்பாக உன்னோட புருஷனோட உயிருக்கும் உன்னோட அத்தையோட உயிருக்கும் ஆபத்து வருமா. அதுக்கப்புறம் ஓம் பாடுமா, நான் சொல்கிறது சொல்லிட்டேன், கேட்குறதும் கேட்காததும் அது உன்னோட விருப்பமா அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியார் வந்து சொல்லுவாங்க. தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேனே தெரியாது. தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துருவாங்க. உடனே தீபா வந்து சரி சாமி, இப்போ நான் என்ன தான் சாமி பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அதாம்மா நான் சொல்கிறேன்ல, உன்னோட தாலி வந்து உன் கழுத்துல வந்து ஏறவே கூடாதும்மா. மொதல் வந்து உன் அத்தைக்கு வந்து உடம்பு சரியாகட்டுமா, அதுக்கப்புறம் உன் தாலியை வந்து நீனே கட்டிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இந்த சாமியாரும் சொல்லுவாங்க. தீபாவும் சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க ரம்யா அழைச்சிக்கிட்டு. தீபா போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சாமியார் வந்து அவங்களோட மேக்கப் எல்லாமே கலைச்சிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கூட்டத்துக்கு எல்லாருக்குமே காசு எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தீபா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சாமியார் வந்து எப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரொம்ப பயத்தோட போயிட்டுருக்காங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, என்னடா தீபா மூஞ்சே சரியில்லையே அப்படின்ட்டு தீபா கிட்ட போய் கேட்குறாங்க. தீபா என்னாச்சு தீபா, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கு போயிட்டு அந்த சாமியாரை மீட் பண்ணி பேசினது எல்லாத்தையுமே மீனாட்சி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சி வந்து ரொம்ப ஷாக்காகிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, தீபா அந்த சாமியார் வந்து உண்மையாகவே அப்படி தான் சொன்னாரா? உன்னோட தாலி வந்து உன் கழுத்தில் மறுபடியும் ஏறினா கார்த்தி உயிருக்கும் அத்தை உயிருக்கும் ஆபத்து வரும்னு உண்மையிலேயே அப்படி சொன்னாரா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. தீபாவும் ஆமாம் மீனாட்சி அக்கா அப்படி தான் சொன்னார். இப்போதைக்கு அந்த தாலி வந்து என்னோட கழுத்தில் ஏறக்கூடாதான், அப்படி ஏறினா கார்த்திக் சாருக்கும் அத்தைக்கும் பெரிய ஆபத்து வருமா, அத்தை வந்து கண்டிப்பாக பொழைக்க மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மீனாட்சி அக்கா. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது மீனாட்சி அக்கா. என்னால் வந்து அத்தைக்கு வந்து எந்த ஆபத்தும் வரக்கூடாது. ஒருவேளை என்னால் அத்தைக்கோ இல்லை கார்த்திக் சாருக்கோ ஏதாச்சும் ஆபத்து வந்துட்டுனா கண்டிப்பாக நான் உயிரோடையே இருக்க மாட்டேன் மீனாட்சி அக்கா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, தீபா நீ இதெல்லாம் நம்பாத தீபா, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை தீபா, அந்த சாமியார் யார் என்னன்னே தெரியாது, அப்புறம் எப்படி இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, அப்படி இல்லை மீனாட்சி அக்கா, அத்தை வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது, அத்தைக்கு ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, ரியா வந்து அத்தையை சுட்டது எல்லாத்தையுமே அந்த சாமியார் வந்து அப்படியே சொன்னார் மீனாட்சி அக்கா. அப்படி சொல்லும்போது எப்படி இதை மட்டும் நம்ம நம்பாமல் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ மீனாட்சிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தேகம் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து இந்த விஷயத்தை பற்றி கார்த்திகிட்ட வந்து சொல்லுவாங்க. கார்த்தி இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்பாங்க, தீபா வந்து எந்த கோயிலுக்கு போனா அப்படின்னு. செங்கல்பட்டில் வந்து ஒரு சாமியார் வந்து குறி சொல்கிறாங்களாம், அவங்கள பார்க்க தான் தீபா வந்து போனா. அந்த சாமியாரை பார்த்ததுக்கப்புறம் தான் தீபா வந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. அதை நினைக்கும் போது எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. கார்த்தி நீங்கள் எதுக்கு அங்கே போயிட்டு பார்த்துட்டு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்தியும் சரி அண்ணே, கண்டிப்பாக தீபா அங்கே போனால அங்கே போய்ட்டு உண்மையிலேயே அது சாமியாரா இல்லை வேறு யாருமா, எதுக்கு நடிக்கிறாங்களா என்னென்னு நான் எதுக்கும் செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா கார் எடுத்துக்கிட்டு நேராக செங்கல்பட்டு வரைக்கும் போவாங்க. செங்கல்பட்டு போய்ட்டு விசாரிப்பாங்க, இங்கே எதுவும் சாமியார் வந்து குறி சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு. அப்போ உடனே ஒரு லேடி வந்து சொல்லுவாங்க, யார் என்னன்னே தெரியாது தம்பி, இங்கே தான் ஒரு சாமியார் ஒருத்தர் இருந்தார். அவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே காசு கொடுத்து இங்கே வந்து எல்லாருமே கூட்டமாக இருங்க, நான் ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி குறி சொல்லணும், அது வரைக்கும் எல்லாருமே கூட்டமாக இருங்க அப்படின்னு சொன்னார். நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சவங்களையெல்லாம் அழைச்சிக்கிட்டு அந்த ஆசிரமத்தில் போய்ட்டு உட்காந்துருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணு வந்து காரில் இறக்கி வந்துச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து இவர் ஏதோ குறி சொன்னார். சொல்லிவிட்டு எங்கள் எல்லாருக்குமே பணத்தை பிரித்து கொடுத்துட்டு அந்த சாமியார் இங்கேருந்து போய்த்தார் தம்பி அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த லேடி வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு கார்த்திக்கும் ரொம்பவே ஷாக்காயிருவாங்க.
அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்பாங்க, அது உண்மையிலேயே சாமியார் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அந்த லேடி வந்து சொல்லுவாங்க, தம்பி அது சாமியாரா என்னெல்லாம் தெரியாது, எங்களை வந்து காசு கொடுத்து கூப்பிட்டாங்க, நாங்கள் காசுக்காக போயிருந்தோம், கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துருந்தோம். அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து எங்ககிட்ட எல்லாத்தையுமே காசெல்லாம் கொடுத்துட்டு அவர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பிட்டார். ஆனால் அவர் பார்க்கும்பொழுது தம்பி எங்களுக்கு வந்து சாமியார் மாதிரியே தெரியாது தம்பி, யாரோ வந்து வேஷம் போட்டுக்கிட்டு வந்து இங்கே உட்காந்துருந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு தம்பி அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி அங்கேருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டல் வந்துடுவாங்க. ஹாஸ்பிட்டல் வந்த உடனே தீபா கிட்ட வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கார்த்தி வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து செம்மையாக அதிர்ச்சி ஆவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்லுவாங்க, தீபா நீ சாமியார்னு நம்பி போனியல்ல, அது வந்து சாமியாரே கிடையாது, யாரோ நம்மளை ஏமாத்துறதுக்கு தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி கார்த்திக் சார் நீங்கள் மட்டும் அதை கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, தீபா நீ போன விஷயம் எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட வந்து மீனாட்சி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ எந்த சாமியாரை பார்க்க போனியோ அதே இடத்துக்கு நான் போனேன். அங்கே போய்ட்டு பார்த்தேன், பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த சாமியார் இல்லை. அப்புறம் அக்கம் பக்கத்துல எல்லாம் விசாரித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து அங்கே இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் காசு கொடுத்து அங்கே ஒரு கூட்டமாக வந்து உட்காந்துருக்க சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை தீபா, இது வந்து உண்மையான சாமியாரே இல்லை, யாரோ ஒன்றை வந்து ஏமாத்துறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, யார் என்னென்னு நம்ம முத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க கார்த்தி. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, கார்த்திக் சார் என்னை வந்து கூட்டிகிட்டு போனது அங்கே வந்து அம்மு தான், என்னோடய ஃப்ரெண்டு ரம்யா தான் கூட்டிகிட்டு போனான். அப்போனா அவளை கேட்டால் யார் என்னன்னு தெரியும். அப்போ உடனே கார்த்திக் வந்து ரம்யா மேலே வந்து சந்தேகம் வந்துடும். ரம்யா வந்து எதுக்காக வந்து தீபா வந்து இப்படி போய் சொல்லி அழைச்சிட்டு போகணும், என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து ரம்யா மேலே வந்து ரொம்பவே சந்தேகம் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க, தீபா நீ இதை பற்றி எதுவுமே அம்முக்கிட்ட வந்து காட்டிக்காத, உன்னோட ஃப்ரெண்டு அம்முக்கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படி போட்டு வாங்கணுமோ அதை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக்கும் சொல்லுவாங்க. தீபாவும் சரி கார்த்திக் சார், நான் இதை பற்றி எதுவுமே என்னோடய ஃப்ரெண்டு அம்முக்கிட்ட சொல்லலை சார். அப்புறம் எதுக்காக சார் என்னோடய ஃப்ரெண்டு அம்மு வந்து அந்த சாமியார் வந்து நல்லாவே குறி சொல்லுவார், எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்லுவாருன்ட்டு அழைச்சிட்டு போனார் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்தியன் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது தீபா, அதனால தான் உன்னை வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ தான் எனக்கு எல்லா உண்மையுமே புரிய வருது. அந்த ரம்யா வந்து ஒன்றே என்னைய வச்சு நல்லாவே கேம் ஆடிக்கிட்டு இருக்கான், கூடிய சீக்கிரம் அந்த ரம்யா வந்து என் கையில் மாட்டுவா அப்படிங்கிற மாதிரி தீபா கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவை தான் காட்டுவாங்க. ரியா பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி வீட்டில் இருந்துக்கிட்டு நல்லாவே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி வந்து நினைப்பாங்க, ரியா வந்து இந்த டைமண்டை வந்து எங்கே தான் வச்சிருக்கா, அவளுக்கு தெரியாமல் எப்படியாச்சும் இந்த டைமண்டை வந்து சுட்டரணுமே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரியா கிட்ட வந்து ராஜேஸ்வரி வந்து கேட்பாங்க, ரியா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீ தப்பாக எடுத்துக்க மாட்டியில்ல அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியாவும் சரி சொல்லுங்க ஆண்டி, என்ன விஷயம் ஆண்டி அப்படின்னு கேட்பாங்க. இல்லை ரியா, அந்த டைமண்டை மட்டும் நீ எங்கே வச்சிருக்கேன்னு என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறியா, எதுக்காக ரியா? அந்த டைமண்டை மட்டும் உங்ககிட்ட நான் சொல்லிட்டா என்ன அடுத்த நிமிஷம் நீங்கள் போலீஸில் வந்து பிடிச்சி கொடுத்துருவீங்களே, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கேன். அது மட்டும் இல்லை, உங்களாலையும் உங்கள் பொண்ணு ஐஸ்வர்யானாலையும் எனக்கு வந்து நிறையா காரியம் ஆக வேண்டியது இருக்குது. அதை வந்து நடத்திக்காமல் நான் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன். அது வரைக்கும் அந்த டைமண்ட் வந்து என்கிட்ட தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுனா அதுக்கப்புறம் அந்த டைமண்டில் உங்களுக்கு ஒரு ஷேர் கொடுத்துருவேன் அப்படின்னு ரியா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ராஜேஸ்வரி வந்து ரொம்பவே கடுப்பாகி அங்கேருந்து போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்தை பூரா சொல்லுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, அம்மா தட்டு தவறி கூட அந்த ரியா வந்து நீ டிஸ்டர்ப் பண்ணிடாதாம்மா, அப்படி ஏதாச்சும் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அந்த ரியா வந்து நமக்கு வந்து டைமண்டை கொடுக்க மாட்டாமா, அதுக்கப்புறம் நமக்கு ராமத்தை போட்டுட்டு ரியா வந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடுவா. நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு எவிடன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ரியா வந்து டைமண்ட் வச்சிருக்கிறதா, அதை மட்டும் நம்ம அடிச்சிட்டோம்னா நம்ம லைஃபே செட்டில் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா பேசுகிறது எல்லாத்தையுமே வந்து காதில் வாங்கிடுவாங்க. ஐஸ்வர்யா வந்து ஃபோனை வச்சுட்டு திரும்பி பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அவங்க முன்னாடி நிற்பாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்பாங்க, அண்ணி என்ன டைமண்டு இப்படி இப்படின்னு பேசுனீங்க, ரியா பேச்செல்லாம் அடிபட்டுச்சு, என்ன விஷயம், எதா இருந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லிடுங்க, நானாக கண்டுபிடிச்சேன்னா விபரீதம் வந்து வேறு மாதிரி இருக்கும், அப்புறம் அருண் வந்து உங்களை வந்து நிரந்தரமாக வீட்டை விட்டு அனுப்பிடுவான், இப்போ நீங்களாம் சொல்கிற.